So Bigg Boss season eight தமிழில் இந்த வாரம் வீக்லி டாஸ்கில் பயங்கரமான சம்பவங்கள் நடக்க போது, பிரளயமே உண்டாகும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு டாஸ்க் தான். அதில் இந்த கண்டஸ்டன்ஸ் ஒழுங்காக விளையாடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா மிட் நைட் லைவ்ல நடந்த அப்டேட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிற மக்களே. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக்கை போட்டுருங்க ஐயா. நீங்கள் போடுற லைக் மூலியமாக தான் இருபதுலேருந்து ஒரு நாற்பது பேருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணும். அதுக்காக அது லைக்கை போட்டுருங்க. தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன் இல்லையா. ஸோ ஃபஸ்ட்டு ஸோ பல சீசனில் ஃபேமஸான ஒரு டாஸ்க்கு. இந்த டாஸ்க்கு வந்தாவே சண்டை கன்ஃபார்ம், வேறு லெவலான உண்மை முகங்கள்லாம் வெளியே வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கு தான். பார்த்துருப்பீங்க சீசன் ஃபைவ் சீசன் சிக்ஸில் பார்த்த பொம்மை டாஸ்க். ஸோ அடுத்தவங்களுக்காக நம்ம நமக்காம விளையாட முடியாது, நம்ம அடுத்தவங்களுக்காக விளையாடுறது தான் கேமு. இது வந்து ஒரு குரூப் கேமாக ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம இருக்கணும். அதை பேஸ் பண்ணி தான் ஒரு கேம் இருக்க போது. ஸோ சீசன் செகண்ட் சிக்ஸு அரின் ஒரு அசிம் ஒரு பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி பண்ணி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்தது. அதுக்கு முன்னாடி வருண், அக்ஷரா, நிருப் இவங்களுக்கு இடையே ஒரு மிகப்பெரிய யுத்தமே நடந்ததுன்னு சொல்லலாம் அந்த டாஸ்கில். அந்த மாதிரி ஒரு டாஸ்க்கு இந்த சீசனில் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இவங்ககிட்ட எந்த டாஸ்க்கு கொடுத்தாலுமே அது எப்படி மோசமாக செய்வது, ஒஸ்ட்டாக செய்வது அப்படின்றது தான் இந்த சீசன் எயிட்டோட கண்டஸ்டன்ஸோட ஸ்பெஷாலிட்டி. ஆனால் இதில் இண்டிவிஜுவல் கேம் பிளே அப்படின்னும் போது ஸோ மொதல் நாளே ஆரம்பிப்போம். ஆல்ரெடி ஐம்பது நாள் என்ன ஆச்சுன்னே தெரில. ஸோ இந்த ஐம்பதா ஐம்பத்தோராவது நாள்லேருந்து சம்பவத்தை தொடங்கி விடுவோன்ற மாதிரி பிக் பாஸ் டீம் வந்து பயங்கரமான டாஸ்க்கை வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து யார் யாருக்காக சப்போர்ட் பண்ணுறா, யார் யாருக்காக நிற்கிறாங்க அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இத்தனை நாளாக வந்து பெண்கள் பெண்களுக்காகவும் ஆண்கள் ஆண்களுக்காகவும் நின்று இருக்காங்க. ஸோ இதில் கான்ட்ரவர்சிஸ் எதுவுமே பெருசாக உள்ள உருவாகலை ஆண்களுக்குள்ள. ஓகே, இந்த இடத்துல பல பேரோட முகத்திரைகள் வெளியே வரும். ஸோ யார் யாருக்காக உண்மையாக இருக்காங்க அப்படின்ற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அண்டர்ஸ்டாண்டிங்கும் தெரியும். பல பேர் எப்படி கவிழ்க்கலாம், எப்படி காலி பண்ணலான்ற சூட்சுமங்கள்லாம் உருவாகும் போது கண்டிப்பாக சண்டை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் நம்ம ரியல் பிக் பாஸ் சீசன் எயிட்டை இந்த வாரம் நான் பார்க்க போகிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ எப்படி பண்ணேன்னா, ஸோ நம்ம ரெண்டு பேரும் டிபெண்ட். நான் இப்போ என் என்கிட்ட ஒரு பொம்மை இருக்குங்க, அந்த பொம்மை நான் உங்களை உங்ககிட்ட எடுத்துகிட்டு போக சொல்கிறேன், உங்கள் பொம்மையை நான் எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். ஆனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்க்கறதாங்காட்டி நடுவில் எவனா பூந்து நம்மளை செஞ்சுட்டான்னு வச்சுங்க, நம்ம ரெண்டு பேருக்குள்ளே மோதிக்கும். ஸோ நான் உன் பொம்மையை எடுத்துகிட்டு போய் வச்சேன், நீ என் பொம்மையை எடுத்துகிட்டு போய் வைக்கலல்ல அப்படின்ற மாதிரி சண்டைகள் உருவாகும். ஸோ சம்பவம் இருக்குது மக்களே, நல்லா இருக்குது. அதில் யார் யார் எப்படி எப்படி ஆக போகிறாங்கன்னு தெரில. குறிப்பாக சில பேருக்கு இந்த கான்செப்ட் புரியலன்னா கூட அந்த கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒன்றும் இல்லைங்க, பதினெட்டு பேர் இருக்காங்களா வீட்டுக்குள்ளே, அந்த பதினெட்டு பேருக்கு பதினேழு இடம் இருக்கும். ஓகே, பதினெட்டு பேரோட பொம்மை இருக்கும், பதினேழு இடம் இருக்கும். ஸோ அதில் பதினேழு பேரும் அந்த பொம்மையை எடுத்துகிட்டு போய் அந்த வைக்கணும். யார் கடைசியாக பேலன்ஸ் இருக்காங்களோ அவங்க எலிமினேட் ஆகிட்டே இருப்பாங்க. அவங்கவுங்க அவங்க பலூனை எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்றதான் பேசிக் ரூல்ஸு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், சம்பவம் நடக்குதா, என்ன மாதிரி இது இருக்கா அப்படின்றது பார்ப்போம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குக்கிங் இன்சார்ஜாக யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா மற்றும் ஜாக்லின் குக்கிங் இன்சார்ஜாக ஆயிருக்காங்க. அது சூப்பர்வைசராக சௌந்தர்யா இருந்திருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீட்டாரிலிருந்து ஒவ்வொருத்தர் போட்டிருக்காங்க. அதை தவிர்த்து கிளீனிங் இன்சார்ஜாக வந்து அன்ஷிதா பதவி ஏற்றிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இன்னைக்கு எபிசோடில் பார்ப்போம் அப்படின்றது எக்ஸ்க்ளூசிவான தகவல். இப்போ லைவ் அப்டேட்டுக்குள்ளே போகலாமா? நேற்று நைட்டு மிட் நைட்டில் வந்து முத்துக்குமார் டிஸ்கஸ் பண்ணுறாரு.
இதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் கேம் பிளே தான், எல்லாரும் அடிக்க போகிறானுங்க, வெறித்தனமாக இருக்க போகுது, வேற லெவலான கேம் பிளே இருக்க போகுதுன்ற மாதிரி முத்து தயாராகிட்டு இருக்காரு. வாங்கடா நான் பார்த்துக்கிறேன், ரெடி ஆகிட்டேன்டான்ற மாதிரி முத்து இண்டிவிஜுவல் கேம் பிளேக்கான பல யோசனைகள், மைண்டை இப்போ ஃப்ரெஷ்ஷாக ரிலீஃப் பண்ணிட்டு நாலுலேருந்து எவன் எவன் மாற்றானோ போட்டு செய்வோன்ற மோடில் முத்து இருக்காரு. அப்போ அதில் குறிப்பாக கேட்குறாரு, இந்த சீசன் முடிச்சுட்டு பிக் பாஸ் அல்டிமேட்லாம் கூப்பிட்டா வருவீங்களா அப்படின்ற மாதிரி உள்ள அந்த பெட்ரூமில் நிறைய பேர் இருந்தாங்க, கேட்டாங்க. அதில் தர்ஷிகா மட்டும்தான் நான் பிக் பாஸ் அல்டிமேட் கூப்பிட்டா போவேன், மற்றபடி நான் போக மாட்டேன்றாரு. இன்னொரு பக்கம் சிவகுமார், சாச்சனா, முத்து இவங்க எல்லாம் நான் போக மாட்டேங்க, இது முடிச்சுட்டு நம்ம வேலையை பார்க்கணும், அதுக்கப்புறம் யோசிக்கலான்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மோட்ல இருக்காங்க. இன்னொரு பக்கம் தர்ஷிகா வேற, இதுக்கப்புறம் ஆட்டமே வேற மாதிரி இருக்க போகுது, எப்படி எல்லாத்தையும் கிழிக்க போறோம் பாருங்க. இந்த வீட்டில் இருக்கவங்க நம்ம இந்த இந்த ஐ மீன் இந்த சைடு முத்துக்குமார் டீம் இருக்குல்ல, அந்த டீம்ல இருக்கவங்க எல்லாம் கிழிச்சு தள்ள போறோம், ஆப்போசிட்ல இருக்கவங்களாம் டம்மி பீஸுங்க, வேஸ்ட்டுங்க அப்படின்ற மாதிரி தர்ஷிகா கொஞ்சம் ஆணவம் இருக்கும்ல, அது வெளியே வருது. ஏன்னா இந்த வாரம் ஷேவ் ஆகிட்டாங்களே, அதனால கொஞ்சம் தைரியம் இருக்குல்ல, அந்த தைரியத்தில் பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் முத்து என்ன பண்றாரு, பவித்ராலாம் இந்த கேமுக்கு அந்த கேப்டனாக இருந்தால் உருப்பிட்டே இருக்க மாட்டாங்க, அன்ஃபிட் வார் பவித்ரா அப்படின்ற மாதிரி பவித்ரா பேசுறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் எனக்கு ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் விஜய் சேதுபதி கிட்ட இருந்து கத்துக்கிட்டது என்னன்னா, நம்ம இறங்கி ஆடணும். நான் கூட அந்த எக்ஸ்பிளனேஷன் மற்ற சீசனை இந்த சீசன் கம்பேர் பண்ணும்போது நம்ம சரியா சொல்லலை போலன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம சீசன் பெருசாக ஹிட் ஆகலை போல, பெருசாக ரீச் ஆகலை போலன்ற மாதிரி கணிக்கிறார். அந்த அளவுக்கு பெருசா இல்லைன்றதை கணிக்கிறாரு. உடனே டே ரெண்டு மூணு பாசிட்டிவ் வார்த்தை பேசியிருக்கலாம்லாடா அப்படின்ற மாதிரி தர்ஷிகா கேட்குறாங்க. ஆமா, பேசுறதுக்கு எதனா இருந்தா தானே பேசுறதுக்கு, ஒண்ணுமே இல்லாதால் தான் அவர் பேசுனதுக்கு அவ்வளோ கைத்தட்டல் வந்துச்சு, அதை கூட புரியாத இருக்கே தர்ஷிகா அப்படின்றது வந்து. ஸோ இதுக்கப்புறம் நானே ஓப்பனாக பேசலன்னா இன்னும் கொஞ்சம் தைரியமாக இறங்கி செய்யணும், தைரியமாக இறங்கி ஆடணும், அதுக்கான முயற்சி நான் பண்ணுவேன்ற மாதிரி முத்து. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா, சௌந்தர்யா சிவா கிட்ட பேசும்போது, ஆனால் இதுக்கு மேலே நான் கவலையே பட போகிறது இல்லைண்ணே, நான் வந்து என்ன ஆனாலும் இறங்கி விஜய் சேதுபதி அட்வைஸில் ஒரே ஒரு அட்வைஸ் நான் எடுத்துக்கிறேன். என்னென்னா, தப்போ சரியோ அதில் முழுசாக இறங்கி அடிக்கணும், அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பார்க்கணும், நம்ம தைரியமாக இறங்கி ஆடுறது தான் கேமு. இதுக்கப்புறம் தான் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது, நான் இறங்கி ஆட போகிறேன், ஒரு ப்ராப்ளமும் நான் பார்க்க போகிறதில்லன்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யாவும் ஆட்டத்தில் இறங்கிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் இந்த பக்கம், இந்த பக்கம் சௌந்தர்யா, அப்போ நிறைய கிளாஷஸ், நிறைய சண்டைகள் எதிர்பார்க்கலாம் போல இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் அருண், ஸோ இங்கே நம்மளுடைய ஆட்டம் இதுக்கப்புறம் வேற மாதிரி மாற்றணுன்ற மாதிரி அருண் வந்து யாருக்கு ராணுவுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு, இன்னொரு பக்கம் ரஞ்சித்துக்கு அட்வைஸ் பண்ணுறாருன்ற மாதிரி ஒரு அட்வைஸாகவே இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் அருணோட கேம் பிளேவும் வேற மாதிரி இருக்குது. இன்னும் நாலு வாரம் தானே இருக்குது, அதுக்குள்ளே நம்ம எதனா பண்ணணும், இறங்கி ஆடுங்க, பயப்படாதீங்க. ஸோ நம்ம இறங்கி நம்மளோட பொட்டன்ஷியலை காமிக்கணும் அப்படின்ற மாதிரி. இன்னொரு பக்கம் நானே எப்படி தெரியுது எப்படி போகிறதுன்னு முயற்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ரஞ்சித் மூஞ்சிலோட ரியாக்ஷனே காமிக்குது. டேய் நீ வேற ஏன்டா வெறுப்பேத்துற, நானே இருக்கிற எனக்கு தெரியாமல் இருந்துட்டு போயிட்டு இருந்தேன், இப்போ நடுவில் ஒரு ஃபீ ஸ்பீட் பிரேக்கரை போட்ட மாதிரி அந்த எனக்கு போட்டிருக்கீங்க, நான் இப்போ எப்படி பண்ண போகிறேன்னு தெரில அப்படின்ற மாதிரி அவருடைய முழிப்பு தெரியுது. ஸோ இதுதான் மிட் நைட் லைவ்ல நடந்த கான்வர்சேஷனும். ஸோ அந்த பொம்மை டாஸ்க்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். மக் மறக்காமல் மக்களே லைக்கு போட்டுருங்க, லைக்கு போட்டுருங்க. ஓகே, ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.